Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைந்திருக்கிறார். ரேவதி, வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள எச்சரிக்கை குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன்ராஜ். தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் தொடர்ந்து பல்வேறு இடங்களிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்து வருவதன் காரணமாக மழை அதிகப்படியாக பதிவாகி வருவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நேற்றைய தினமே நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்று இன்றைய தினமும் நீலகிரிக்கு அதி கனமழையாக ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் நீலகிரி பகுதியில் அவலாஞ்சி, மேல்பவானி, தேவலார் தாலுகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் வரையிலும் கூட மழை பதிவாகி இருந்தது. இதன் காரணமாக நீலகிரி முழுவதும் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியிருந்து வெள்ளக்காடாக காட்சியளிப்பதையும் பார்க்க முடிகிறது. இந்த அதிகனமழையின் தீவிரத்தின் காரணமாக நேற்றைய தினம் ஏற்கனவே நீலகிரி மாவட்டத்திற்கு விடுமுறை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றும் கூட இன்று அரசு விடுமுறையின் காரணமாக பள்ளி கல்லூரிகள் செயல்படவில்லை. இருந்தாலும் இன்றைய தினமும் அந்த மாவட்டத்தில் அதி கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலும் வரக்கூடிய நாட்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமின்றி நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை மறுநாள் வாக்கில் உருவாக்க இருப்பதாகவும் மேற்கு திசை காற்றின் வேகம் மாறுபாடு காரணமாகவும் மழை பல்வேறு மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் கூட தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்பிருப்பதாகவும் சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி மீனவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரி கடல் பகுதிகள் உள்ளிட்ட பல கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்திற்கு அதி தீவிர கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக அதி கனமழைக்கான வாய்ப்பு நீலகிரி மாவட்டத்திற்கு இருப்பதாக தெரிகிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.